வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
Selvaperunthagai செய்திருக்கின்ற மெகா ஊழல். எப்பா நான் சொல்லடாப்பா சாமி, அண்ணாமலை அவர்கள் தான் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல நம்முடைய செல்வப் பெருந்தகை அவர்கள் எந்த மாதிரியான ஊழல் செய்திருக்கின்றார், இந்த ஊழல் திமுக அரசாங்கத்துக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆவணங்களை வெளியிட்டு இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கிறதே அப்படின்னு அம்பலப்படுத்தியிருக்கின்றார். நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்தை வச்சாரோ அதே கருத்தை தான் இப்போ செல்வ பெருந்தகைக்கு எதிராகவும் அண்ணாமலை அவர்கள் வைத்திருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்கள் மின்துறையில ஊழல் செய்கின்றார், டாஸ்மாக் நிறுவனத்தில் கொள்ளை அடிக்கின்றார், ஏழைகளை சுரண்டி தின்னும் செந்தில் பாலாஜியுடைய ஊழலை நாம பார்த்து கொண்டிருக்க முடியுமா, இல்லை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்டாரு. அப்படி கேட்ட பிறகு காலங்கள் சென்ற உடனே பல விசாரணை அமைப்புகள் களத்தில் இறங்கினாங்க. பிறகு செந்தில் பாலாஜியுடைய பதவியே பறி போச்சு. கடைசியில் டாஸ்மாக் நிறுவனம் வரைக்கும் வந்து நிற்கிறது. இப்போ நம்முடைய செல்வ பெருந்தகையுடைய ஊழல் விஷயத்திலும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் கடைசியாக குறிப்பிடுகின்ற போது சொல்றாரு, இந்த திட்டம் ஏழை எளியோருக்கானது, ஏழை எளியோருடைய வயிற்றில் அடித்து இந்த திட்டத்தை தங்களுக்கென மாற்றி அமைத்து ஒட்டுமொத்தமாக கொள்ளடிச்சிருக்கிறாங்க. இந்த கொள்ளையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் என்ற ரேஞ்சில் அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். ஏற்கனவே வந்து அண்ணாமலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் முட்டல் தானுங்க. ஏற்கனவே என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது செல்வப் பெருந்தகை அவர்கள் அண்ணாமலை மீது விமர்சனம் வைத்தார். அப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் சரித்திர பதிவேடு குற்றவாளி, அவர்லாம் நியாயமா உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர் பாண்டியன் கொலையை என்னவோ நினைக்கிறேன், செல்வ பெருந்தகைக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கு என்று சொன்னாரு. அன்றைக்கு அதற்கான ஆவணங்களை விட்டாரு. அதற்கு பிறகு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் அமைதியானாரு. ஆனா இப்ப மீண்டும் சவுக்கு சங்கர் வீட்டில் மழை நீரையும் கழிவு நீரும் கொட்டின பிறகு செல்வ பெருந்தகை அவர்கள் எந்த அளவுக்கு ஊழல் செய்திருக்கின்றார் தெரியுமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஊழலை அம்பலப்படுத்தியிருக்கின்றார். சரி வாங்க, அந்த ஊழல் என்ன என்பதை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் இந்த ஊழல் தொடர்பாக பேசின பிறகு சவுக்கு சங்கர் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்தையும் சேர்த்தே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழக அரசாங்கமானது தொழில் முனைவோராக்குவதற்காக தூய்மை பணியாளர்களை ஒரு புதிய திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வருகின்றார்களாம்.
இந்த திட்டத்தில் தான் செல்வப் பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செஞ்சிருக்கிறாராம். இந்த ஊழல் திமுக அரசாங்கத்துக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றார். அது என்ன திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை குடிநீர் வடிகால் வாரியம், அதே மாதிரி பெருநகராட்சி நிர்வாக இயக்குநரிடத்துல இருந்து கழிவுநீர் அகற்றுகின்ற பணியை ஏழு ஆண்டு காலத்துக்கு தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்குவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் சென்னையில் கழிவுநீர் அகற்றுவது தொடர்பாக, குடிநீர் வழங்குவது தொடர்பாக இந்த தூய்மை பணியாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. அதற்காக தமிழக அரசாங்கமானது இந்த தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவதற்காக ஐநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்குகிறது. இந்த ஐநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாயில வந்து பயனாளிகளை கண்டறிந்து அந்த பயனாளிகளுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் எந்திரத்துடன் வந்து வாகனத்தையும் வழங்குவது. அந்த வாகனங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் கடன் மூலமாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பெற்று தருகிறது தமிழக அரசாங்கம். அந்த எண்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு இந்த ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாயை ஒவ்வொருத்தருக்கும் அறுபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் பணியை வாங்குவதற்காக நான்கு லட்சம் ரூபாய் செலவிட வேண்டும். வாகனத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய். மொத்தத்தில் அறுபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் கிடைக்கும். உண்மையாகவே தூய்மை பணியாளர்கள் தான் பயன்பெற்றார்களா என்பதே சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எப்படின்னா பயனாளிகளை எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியல அப்படின்னு சொல்லிவிட்டு திடீர்னு காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி அந்த இடங்களுக்கு இந்த பயனாளர்களை அழைச்சிக்கிட்டு போகிறாங்களாம். அப்படி அழைச்சிக்கிட்டு போயிட்டு அன்னைக்கே பேங்க் அக்கௌண்ட் ஓ ஓப்பன் பண்ணுறாங்களாம். அன்னைக்கே செக் புக்கானது கொடுக்கப்படுகிறதாம். உடனடியாக யார் பயனாளர்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் இருந்து ஒரு முப்பத்தி ஏழு பேருக்கும், அதே மாதிரி காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து ஒரு நாற்பத்தி ஏழு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கடனை அறுபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாயை கொடுத்துட்றாங்களாம். அப்படி கடன் கொடுத்த உடனே வந்து ரெண்டு செக்கில் கையெழுத்தும் வாங்கிக்கிறாங்களாம். பிறகு கடன் பெற்று இதோ ஏழு மாதங்களுக்கு மேலாக ஆகி போய்விட்டதாம். ஆனால் ஏழு மாதங்கள் ஆன பிறகு யாரெல்லாம் வந்து நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களையும் எந்திரங்களையும் பெற்றாங்களோ அவங்களுக்கும் வங்கிக்கும் எந்த தொடர்பும் இந்த ஏழு மாதத்தில் நிகழவே இல்லையா. கடன் வாங்கினாங்கல்ல, அப்போது சம்பாரிச்ச காசை பேங்க்கில் கட்டணுமா இல்லையா? ஆனால் ஏழு மாதம் ஆகியும் இந்த கடன் தொகையானது யாருக்கு போச்சு என்னன்னு தெரியல. இல்லை புதுசாக வங்கி கணக்கு தொடங்கி கடன் கொடுத்தாங்களே அவங்களும் பார்த்தீங்கன்னா கடன் தொகையை திருப்பி கட்டவே இல்லை. வட்டி கூட கட்டலாம் இல்லை, எந்த விதமான கடனும் கட்டவே இல்லையா. அப்போதான் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறதாம். ஒருவேளை நிஜமாகவே தூய்மை பணியாளர்களுக்கு தான் இந்த கடனை கொடுத்தாங்களா, இல்லை வேற யாருக்காவது கொடுத்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே வந்து தூய்மை பணியாளர்களிடத்துல Gen Green Logistic Management Private Limited என்ற ஒரு நிறுவனமானது ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்குது. அந்த ஒப்பந்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை குடிநீர் வடிகால் வாரியத்திலிருந்தும் அப்புறம் நகராட்சி நிர்வாக இயக்குநரிடத்திடம் இருந்தும் நீங்கள் எடுக்கின்ற ஒப்பந்த வேலைகளை, குறிப்பாக கழிவுநீர் அகற்றுவது, குடிநீர் கொடுப்பது, இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேணாம், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு Gen Green Logistic Management Private Limited நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு தூய்மை பணியாளர்கிட்ட ஒப்பந்தத்தை போட்டிருக்குது. சரி, இந்த நிறுவனம் யாருது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய செல்வ பெருந்தகையினுடைய அண்ணன் மகன் இருக்கின்றார், வீரமணி ராமகிருஷ்ணன் என்று நினைக்கின்றேன். அவரு இந்த நிறுவனத்தை வைத்து நடத்துகின்றார். சரி, அவங்க அண்ணன் பையன்தானே இந்த நிறுவனத்தை வச்சு நடத்தினா, இதுல செல்வ பெருந்தகைக்கு என்ன தொடர்பு அப்படின்னும் போது இந்த நிறுவனம் செல்வ பெருந்தகையினுடைய அட்ரஸ்ல தான் இயங்குது. மொத்தத்தில் செல்வ பெருந்தகை நேரடியாக எடுத்தா பிரச்சனை வரும் என்பதனால அவங்க அண்ணன் மகன் மீது இந்த Gem Green Logistic Management Private Limited ஆனது தூய்மை பணியாளர்களிடத்தில் இருந்து ஒப்பந்தத்தை பெற்றிருக்கிறது. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் ஏழ்மையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் கடன் கொடுக்குறோம். அந்த கடனை வச்சு வண்டிகளை வாங்கி சென்னையில் இருக்கக்கூடிய வேலை செஞ்சு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி ஆவாங்க அப்படின்றதுக்காக தான் நாம் இந்த திட்டத்தை உருவாக்குறோம். ஏன் அண்ணாமலை சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குறாங்க இல்லையா தமிழக அரசாங்கம். அதில் பாதி பணம் யாருன்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசாங்கம். ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் உண்மையான பயனாளர்களுக்கு போயிருக்கிறதா இல்லை செல்வ பெருந்தகையினுடைய பினாமி நிறுவனத்துக்கு போயிருக்கிறதா அப்படின்னு சந்தேகத்தை எழுப்புறார். ஆனால் பயனாளர்களை கண்டறிய வேண்டும் என்றால் நம்ம மத்திய அரசாங்கத்தினுடைய இரண்டு நிறுவனங்கள் இருக்குது. ஒன்று எஃப்எஸ்டிஏசி என்ற ஒரு நிறுவனமும் நமஸ்தே என்ற நிறுவனத்தின் மூலமாக இவங்க கடன் பெற்றிருந்தார்கள் என்றால் பயனாளிகள் யார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்குமா. ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தின் மூலமாக கடனை பெறாம பயனாளிகளை தேர்ந்தெடுக்காம யாருக்கு கொடுத்தோம், எவ்வளோ கொடுத்தோம் எதுவுமே தெரியாம இந்த ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் செல்வ பெருந்தகையினுடைய பினாமிக்கு போயிருக்கிறது. இப்போ என்னடா ஒரு விஷயம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த திட்டம் ஏழைகளுக்கானது. ஆனால் இந்த திட்டத்தில் ஏழைகள் பயனடைந்திருக்கின்றார்களா என்றால் இல்லை, செல்வ பெருந்தகை அவர்கள் தான் பயனடைந்திருக்கின்றார்கள்.
இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழல் திமுக அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? அதனால செல்வப் பெருந்தகை அவர்களும் நம்முடைய தமிழக அரசாங்கமும் கூட்டு களவாணித்தனம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஆவணங்களை வெளியிட்டிருக்கின்றார். இப்படி ஏழைகளை சுரண்டி அந்த திட்டத்தை தனக்கென மாற்றியிருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையை சும்மா விடலாமா, இல்லை இந்த ஊழலை ஏற்றுக்கொள்ளலாமா என்று ஆவேசம் காட்டியிருக்கின்றார். எனக்கு தெரிந்து அடுத்தது விசாரணை அமைப்புகள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வந்த மாதிரியே செல்வ பெருந்தகைக்கு எதிராகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த விஷயம் இவ்வளோ விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஊழலைத்தான் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே வெளியிட்டாரு. இதில் பயனடைய போவது செல்வப் பெருந்தகை தான், வேற யாருமே அல்ல, ஏழை எளியோர் கிடையாது. ஏழை எளியோரை பொறுத்த வரைக்கும் சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் நகராட்சி நிர்வாக இயக்குநரிடத்திலிருந்து வேலையை பெற்று அவன் போய் ஒப்பந்த காசை கட்டி அந்த வேலையும் பெற்று அவன் எங்கே வந்து வண்டி ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சு அந்த கடனை அடைக்க போகிறான். அதனால் ஒட்டுமொத்த வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவருடைய பினாமி நிறுவனத்துக்கு போகும். அவங்க பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டி மாதா மாதம் ஒரு முப்பது அல்லது நாற்பதாயிரம் ரூபாயை யாருக்கு தமிழக அரசாங்கம் லோன் கொடுத்ததோ அந்த லோன் கொடுத்தவனுக்கு காசை கொடுத்துருவாங்க. அப்போது வண்டியை கொடுத்துட்டு செல்வ பெருந்தகை தருகின்ற காசை வாங்கின்னு குடிச்சு விட்டு அவன் படுத்துட்டு இருக்க போகிறான், அவ்வளோதான். அதனால் தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைய போகிறதில்ல, செல்வ பெருந்தகை அவர்கள் தான் பயனடைய போறாரு அப்படின்றத அம்பலப்படுத்தியிருந்தார் சவுக்கு சங்கர். இதுதான் ஆஹா தூய்மை பணியாளர்களை குடிச்சு விட்டு பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிவிட்டியா, அப்போ உன்னை என்ன பண்றேன்னு சொல்லிவிட்டு போலியான தூய்மை பணியாளர்கள் என்ற போர்வையில் நம்முடைய சவுக்கு சங்கர் வீட்டில் போய் மழை நீரையும் கழிவு நீரையும் கொட்டினாங்க. அப்பவே வந்து சவுக்கு சங்கர் சொன்னார், வந்திருக்கிறவங்க தூய்மை பணியாளர்களே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையான தூய்மை பணியாளர்கள் என் வீட்டில் தாக்குதல் தொடுக்கின்ற பொழுது வருத்தம் தெரிவித்தார்கள். அண்ணே, நாங்கள் ஏன்னு உங்களுக்கு எதிராக பேச போகிறோம், எங்களுக்கு வர வேண்டிய திட்டம் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்திடம் இருந்து வேற யாரோ பறித்து கொள்கின்றார்கள், எங்களுக்கு எதுவும் வரதில்லை, எங்களுக்கு ஆதரவாக பேசின உன்னை நாங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக நினைப்போம், உங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், நாங்கள் இல்லைனே உங்களுக்கு வந்து நாங்கள் ஆறுதல் வந்து சொல்ல போகிறோம் நேரடியாக, ஆனால் காவல்துறையானது உங்களை சதிப்பதற்கு விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர் முன்பாகவே பேசுகிறேனே, நாங்கள் செய்யலை இந்த செயலை, இவ்வளோ கீழ்த்தரமான செயலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான தூய்மை பணியாளர்கள் நம்முடைய சவுக்கு சங்கருக்கு பின்னாடி இருந்தாங்க. ஸோ இப்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமிங்கலத்தையே நெருங்கி இருக்கின்றார். ஊழல் நடந்திருப்பதற்கான ஆவணங்களை வெளியிட்டு இருக்கின்றார். பயனாளிகள் யாரென்றும் தெரியல. ரெண்டாவது அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் எந்த விதமான ஆவணமும் இல்லாமல் அள்ளி கொடுத்துருக்குறாங்க. எப்படி மத்திய கூட்டுறவு வங்கியில் இருந்தும் சரி, அதாவது காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் இருந்தும் சரி, சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் இருந்தும் சரி, எந்த விதமான அசட்டும் இல்லாமல் கடனை அவ்வளோ தூரம் வாரி கொடுத்தாங்க.
அப்போது யாருக்கோ இந்த பணம் போக போகுது என்ற ஒரே எண்ணத்தினால தானே ஏழை எளிய மக்களுக்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் பணத்தை தூக்கி கொடுத்துருக்கீங்க. சரி, பயனாளிகள் யாரு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கின்றார். இதற்கிடையில் நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்த வண்டியை வாங்கிட்டீங்க, இந்த வண்டி மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும். இதுதான் ஒப்பந்தம் போடுகின்ற பொழுது இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு கோடிட்டு காட்டப்பட்டிருக்குதான். அதில் டீசலு மற்றும் பராமரிப்பு செலவு, பணியாளர் செலவு என்று சொல்லிவிட்டு ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாயிடுமா. மீதி ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மீறுமா. அப்போது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மீறுகின்ற காசு யாருக்கு போகுது? அது மட்டும் கிடையாது, இந்த வண்டியை வாங்குறாங்க இல்லையா, கழிவுநீர் அகற்றுவதற்கும் குடிநீரை கொடுப்பதற்கும். ஸோ இந்த வண்டியை பராமரிப்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நிறுவனத்திடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் அளிக்க வேண்டுமா. வேலை தான் பார்த்தாச்சுப்பா, வண்டியை கழுவணும்பா, சர்வீஸ் பண்ணணும்பா அப்படின்னா ஒரு நிறுவனத்தில் போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா கழுவுறதோ சர்வீஸ் பண்ணுறதோ செய்யணுமா. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த திட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பலனையும் யாரோ அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அதே மாதிரி இந்த வண்டியில் வருகின்ற ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சொலையா யாருக்கோ போகுது. ஸோ இந்த திட்டம் செல்வ பெருந்தகைக்காக மட்டுமே கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பராமரிப்பு, மாதா மாதம் வருகின்ற காசு எல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் கொள்ளடிக்கிறாரு. ஸோ இந்த விவரங்களை வெளியிட்டா என் வீட்டில் கழிவு நீரை ஊற்றுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கார். அது மட்டும் கிடையாது, ஏதோ உண்மையாக தூய்மை பணியாளர்களுக்கு இத்தனை பலனும் போய் சேர்ற மாதிரி நீங்க விளம்பரப்படுத்தி இந்த வண்டியை வேற வழங்கியிருக்கிறீங்கப்பா. ஸோ ஊழல் செய்வதற்கே வந்து விளம்பரப்படுத்திட்டு தான் ஊழல் செய்வீங்களா அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த ஊழல் தொடர்பாக இன்னும் நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்தது செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது செல்வ பெருந்தகையா என்ற கேள்வியானது தமிழக அரசியல் களத்தில் எழுப்பியிருக்கிறது. ஸோ எல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், எல்லாமே மெதுவாக தான் நடக்கும். இந்த ஊழல் புகாரில் சிக்கியிருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழப்பாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சில பேர் சொல்றது காதுல கேட்குது. ஊழல் வழக்கில் மூன்றாண்டு காலம் தண்டிக்கப்பட்ட நம்முடைய பொன்முடி அவர்கள் மீண்டும் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு அமைச்சராகியிருக்கின்றார். அதே மாதிரி போக்குவரத்து துறையில் ஊழல் செய்தார் என்று சொல்லிவிட்டு சிறை சென்று வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராகியிருக்கின்றார். ஆனால் இன்னும் நிரூபிக்கப்படவே இல்லை, குற்றச்சாட்டு தான் இப்போ வந்திருக்கிறது. அதற்குள்ள செல்வ பெருந்தகையுடைய பதவி பறிபோகுதா என்று சொன்னால் எப்படியா நம்புறது அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னை தலைவர் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த சூழ்ச்சிகள் நடக்கிறது, உண்மை இருந்தால் நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் இந்த சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் சரி சிபிசிஐடியும் சரி என் வீட்டில் மலம் கொட்டுனது தொடர்பாக சரியாக நடவடிக்கை எடுக்கல, நான் நீதிமன்றத்தை தான் நாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழும்பூர் காவல் நிலையத்தில் போய் சிபிசிஐடி காவல்துறையினரை போய் சந்தித்து விட்டு நீதிமன்றத்தில் தான் தீர்வு கிடைக்கும் என்று நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். செல்வ பெருந்தகையினுடைய பின்னணியில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை கொட்டினாங்க அப்படின்றது நிறைய ஆதாரங்களையும் செல்வ பெருந்தகையுடன் இருக்கக்கூடிய பல பேருடைய போட்டோவும் வெளியிட்டிருக்கின்றார் சவுக்கு சங்கர். நிச்சயமாக தண்டனை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலையும் ஆவணங்களை விட்டிருக்கின்றார். திமிங்கலத்தை பிடிச்சிட்டாரா அண்ணாமலை? அதன் மூலமாக செல்வ பெருந்தகை பதவி போகுமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.